இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் பார்த்தீங்கன்னா, ஏசி மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்துடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Amber Enterprises India Private Limited. இந்த நிறுவனத்தில் தான் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான தகவலை பார்க்கலாம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் உடனடியாக பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நம்மளால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்ன ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஏர் கண்டிஷனர் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அசம்பிளி ஒர்க்கு தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஏசியுடைய இன்டோர் மற்றும் அவுட்டோரை நம்ம அசம்பிள் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்ன கல்வி தகுதி உடையவர்கள் தேவை அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டிப்ளமோவில் சிவில் டிபார்ட்மெண்ட்டை தவிர்த்து நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட் படித்து முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். எந்த வருடத்தில் டிப்ளமோ முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் படித்து முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்ன பொசிஷனுக்காக ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆப்ரேட்டர் ட்ரைனிங் இந்த வேலைக்கு தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும். டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷிஃப்ட்டு மட்டும்தான் இந்த நிறுவனத்தில் ரன் ஆகுது. இதற்கான டைமிங் பார்த்தீங்கன்னா ஏழு முப்பது மணிலேருந்து நான்கு மணி வரைக்கும் ஒரு ஷிஃப்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா நான்கு மணிலேருந்து இரவு பன்னெண்டு முப்பது மணி வரைக்கும் ஒரு ஷிஃப்ட் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, உணவு வசதி இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது. இஎஸ்ஐ பிஎஃப்பும் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், ஒரக்கடம், சுங்குவான் சத்திரம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்தே இருக்குது. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள சிங்காடிவாக்கம் இங்கே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.